வணக்கம் உறவுகள் எல்லாரும் எப்படிங்க? நான் உங்கள் சிவம். பிரான்சில் அவிசன் மைதானத்தில் இன்று வட்டுக்கோட்டை விளையாட்டுக் கழகமும் பொதுமக்களும் இணைந்து நடத்துகின்ற மிக பிரமாண்டமான வைரவர் மடையை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வைரவர் மடை என்கின்ற பொழுது இது வந்து வட்டுக்கோட்டை விளையாட்டுக் கழகம் தன்னுடைய விளையாட்டுக் கழகம் வருடா வருடம் கோடைக்கால கொண்டாட்டம் ஒன்றை செய்கிறது வழமை. அந்த கோடைக்கால கொண்டாட்டத்தின் போது வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் எந்தவித விபத்தும் ஏற்படாத வண்ணம் அன்றைய நிகழ்வு நடைபெறவும் என்றும் செல்லும் இடமெங்கும் எந்தவித பிரச்சனையுமின்றி வீரர்கள் வீடு திரும்பவும் என்றும் நேர்ந்து வைரவருக்கு நாங்கள் வடை பரப்புகிறது வழமை. அதே போல் இன்றைக்கு 15/6/2025 ஆண்டு பிரான்சில் அவிசன் மைதானத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதாவது வந்து இந்த பகுதி வந்து எல்லாருக்கும் தெரியும். அது அவிசன் மைதானத்தில் ஒரு கொட்டகை அமைச்சு நாங்கள் வைரவருக்கு பொங்கலிட தயாராக இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு புதிதாக இருந்தால் நீங்கள் மற்ற ஆட்களுக்கும் பகிர்ந்து கொள்ளலாம். அதுபோக என்னுடைய கடந்த கால வீடியோக்களும் என்னுடைய யூடியூப் வளத்தில் நான் பதிவிட்டிருக்கிறேன். அத்தோட நாங்கள் இன்றைய வைரவர் மடையை பற்றி பார்ப்போம். வெயிட் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்ற ஆட்களும் ஷேர் பண்ணுங்கள். வட்டுக்கோட்டை வைரவர் மடை மிக சிறப்பாக இடம்பெறுவதற்கு முக்கியமான காரணமாக இவர்கள் தொண்டர்களாகவும் இவர்கள் இந்த வைரவர் மடையை மிகவும் சிறப்பாக வழிநடத்தி செல்வதற்கு உதவியாளர்களாகவும் இந்த வைரவர் மடைக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் டெய்லி இவர்களை பார்த்து கொள்வது வழமை. இங்கே பானையில் வந்து பொங்கலுக்குரிய பால் விட்டு பொங்கி கொண்டு இன்னும் அரிசி போடலை, மோதகம் பொறிக்கிறணும். அதாவது வந்து மோதகம் அவிச்ச மோதகமும் இருக்குது, பொரிச்ச மோதகமும் இருக்குது. இங்கால வந்து பாருங்கள், ஒவ்வொரு ஒரு சைஸில் பெரிய மோதகமும் இருக்குது, சின்ன மோதகமும் இருக்குது. அக்கா தான் வந்து மோதகம் பொரிச்சு கொண்டிருக்கு எண்ணெயில். இந்த அக்கா வந்து மோதகம் பிடிச்சு கொண்டிருக்கா. பாப்போம் எப்படி மோதகம் பிடிக்கிறான்னு. இவன் மோதகம் பிடி வச்சு கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் வடையை பொரிச்சு கொண்டிருக்கிறோம். வைரவருக்கு மிகவும் பிடிச்ச உணவு வந்து வடை. பார்த்தீங்களா, பெட்டிகளை வடை இருக்குது. இங்கால பாருங்க, முறுக்கு, வெள்ளு ரொட்டி, பைத்தம் பணியாரம், வடை, அரிசி மோதகம், வெள்ளை மோதகம், முறுக்கு, பைத்தம் பணியாரம், பொரிச்ச மோதகம், பானையில் வந்து கௌஃபி, அவல், மாம்பழம், வெட்டிய மாம்பழங்கள், வெட்டிய பலாப்பழங்கள், அத்தோட கப்பல் வாழைப்பழங்கள். இல்லை, வைரவருக்குரிய அவசரத்துக்கு வைரவர் வந்து தயாராகி கொண்டிருக்கிறார். அண்ணன் ரெடி ஆகிட்டார். அண்ணன் வந்து ரொம்ப நேரமாக வைரவர் மடையோட தயாராக இருக்கிறார். வைரவர் மடையின் பிரதான பூசாரி சிறந்த வட்டுக்கோட்டை விளையாட்டுக்களன் வீரர்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு தங்க தமிழ் மூன்றும் தாம். ஆதி கணநாதாம் அருள் புரிவாய், ஆதி கணநாதா அருள் புரிவாய். ஆனந்த தரு நல்லம் கானங்களை பாட ஆதி கணநாதா அருள் புரிவாய். ஆனந்த தரு நல்லம் கானங்களை பாட ஆதி கணநாதா அருள் புரிவாய். ஓதிவிட்டேன் ஐயாம் உன்னிடத்தில் நின்று, ஓதிவிட்டேன் ஐயா உன்னிடத்தில் நின்று, உன்னதமானதோர் தன்னிலை கண்டு, உன்னதமானதோர் தன்னிலையை கண்டு ஆதி கணநாதாம் அருள் புரிவாய். ஆனந்தம் தரு நல்ல கானங்களை பாட ஆதி கணநாதாம் அருள் புரிவாய். மாதவன் மருகனே மலைமகள் சூதனே, மாதவன் மருகனே மலைமகள் சூதனே, மங்கையர்க்கர
தற்பொழுது வைரவருக்கான அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே வேளையில் வந்து வசனையும் பாடல்களும் பாடப்பெற்று கொண்டிருக்கின்றது. முக்கியமான அபிஷேகமாக பஞ்சாமிர்த அபிஷேகம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் பஞ்சாமிர்த அபிஷேகத்தின் சிறப்பு ஒரு தனி சிறப்பு.
பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், போல சுத்துவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார்.
வருகிறாள் அன்னை சக்தி வருகிறாள்.
தம்பி தம்பியா.
குன்றத்தில் அமர்ந்தவனே அமர்ந்தவனே வேலாயுதா, அரிச்சுடராய் வந்தவனே வேலாயுதா,
ஆறுமுகமானவனே வேலாயுதா, செந்தூரில் வாழ்பவனே வேலாய்.
திருத்தணிகை செல்வனே வேலாயுதா,
எல்லாம் தெரியுதப்பா வேலாயோடு காத்தருள்வாய் வேலாயுதா.
தமிழன் சம்பள பொன்மணியே, புகட்டது தேத்திக்கும் உள்ளமுதே, புகட்டது தேத்திக்கும் உள்ளமுதே, கவிழ்த்தது தேத்திக்கும் கள்ளமுதே, நடராஜ வள்ளலை நாடுதலே, நன்கொடிலாம் விளையாடுதலே, அருள் பெரும் நடமிடும் தாண்டவனே, அருள் பெரும் சோதியை ஆண்டவனே, நடராஜ மாணிக்கம் உண்பதுவே, நன்னுதலாணி பொன்னன்றதுவே.
எங்க இங்க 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 வாடா, சேவோ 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 சேவோ.
வேணும்.
இந்த மேசியா ஃபுல்லா மறைச்சா சரி.
சின்ன கத்திரி தான் இதை வச்சுக்கோ.
எங்க அந்த பெரிய
இங்க பணம் தர
அடிச்சு விட அடிச்சு விட. இது வேற இதடா. என்ன போற?
சட்டி வேணும் பொங்கல் விட அப்படி.
போட்டுருந்தா விடாம
யாரும் போடுறாங்க போடுங்க.
இடைவெளி இல்லாம போடுவோம். இங்கே வேண்டாம், அந்த இடைக்க போடுவோம், இடைக்க போடுவோம்.
ஒழுங்கோ இல்ல, ஒழுங்கோ ஒழுங்கோ.
தாங்க கிள்ளித்தார். ஓர ஓரக்கா போடுங்க. எல்லாருமே ஆட்கள் கூட நிற்கணும்.
எங்க வைக்க போறேன்?
இடைக்க போடுங்க. இங்க வர வேண்டாம், இங்க காணும்.
அதில் அடுப்பு
இடைக்க போடுங்க. அந்த இடைக்க, அந்த இடையை நிரப்புங்க. ஆளா
போடைய ரெண்டு கையால போடுங்க பிடிச்சி.
அப்புறம் அப்படி இந்த நீளத்துக்கு போடுங்க. இது அப்படி இதை அப்படி அப்படி நீட்டுக்கு போகும்.
இல்ல வைங்க வரேன். இந்தா
இந்த
இல்ல அவங்க வேற இல்ல, வேற இல்லையா? வேற
அவன் அந்த லைனுக்கு வாங்க. அப்படியே
லேன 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 அது போடும்.
திருமாமா வாங்க.
ஓ வா.
அவங்க மச்ச சாப்பிடுங்க.
வடையில அது என்னன்னா எல்லாம் படைக்கலாம்.
போடுங்க போடுங்க பொங்கலை போடுங்க. ரெண்டு கையாலும் போடுங்க. புத்தாலும் மரம்
அங்க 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 அம்மாட அம்மாட போடும் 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 அம்மாட போ சத்தம்
கிட்ட போடும், கிட்ட வச்சு போடும்.
போ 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 போ.
அது அப்படியே போ.
அங்க இது பொங்கலுக்கு
லட்சுமணா,
வைரவர் மடை மிக பிரம்மாண்டமான ஒரு வைரவர் படையலைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது தற்பொழுது அந்த வைரவர் மடைக்கான படையல் படைக்கின்ற நேரத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்கிறதை நீங்கள் அறிய வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. பாருங்க, நான் சொன்ன மாதிரி கப்பல் வாழைப்பழம், பலாப்பழம், அவல், வடை, மோதகம்
வை ஒழுங்கா வை நீ.
ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த வைரவர் மடையானது வைகாசி விசாகத்தில் நடைபெறும் இந்த மடையானது. இந்த வைரவர் மடையானது உங்களுக்கு புதிதாக இருந்தால் மற்றாக்களும் பத்தாசை பண்ணுங்க. முழு வீடியோ வந்து நாங்கள் பாருங்க. 15/6/2025 பிரான்சில் வட்டுக்கோட்டை விளையாட்டுக்களமும் பொதுமக்களும் இணைந்து நடத்துகின்ற வைகாசி விசாக வைரவர் மடையைத்தான் நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒருவேளை இந்த மடையானது புதிதாக இருந்தால் நீங்கள் மற்ற ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அடுத்த வருஷம் இதே வைகாசி விசாகத்தில் வந்து நீங்கள் நேரடியாக எங்களுடைய மைதானத்துக்கு வரும் பட்சத்தில் நீங்கள் இந்த வைகாசி விசாகத்துக்குரிய மடையினை நீங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக இங்கே பார்த்தீங்கன்னா வைரவருக்குரிய வடை, முறுக்கு, அடுத்தது பலாப்பழம், மாம்பழம், முந்திரியப்பழம், பல வகையான பழங்கள், கடலை, கௌஃபி, வடை, பொரிச்ச மோதகம், அவிச்ச மோதகம், மாதுளம்பழம், அன்னாசி பழம், பைத்தம் பணியாரம்,
அந்த கற்பூரம் வைக்கிறது அந்த இந்த சென்டர்ல
போன்ற அனைத்தையும் வந்து நீங்கள் இங்கே பார்ப்பதற்கு இருக்கும். உறவுகளே, வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்க. இந்த பகுதியில் வந்து பஜனை பாடல்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இடைக்கிடை பஜனை பாடல்கள் பாடி பார்த்திருப்பீர்கள். அது மட்டுமில்லை, பக்தர்களும் இருக்கிறார்கள். பாருங்க, இதான் வந்து கொப்பித்தல் அவிசனுக்கு அது அமைப்பான பிரதான மணிக்கூடு. ஒரு மைதானம் வந்து இவ்வாறான ஒரு பொங்கலுக்கு வழிவிட்டிருக்கின்றா நீங்கள் இவ்வளவு சந்தோஷப்படணும்.
மனம் படைத்தாய்
மைதானத்துக்கு நடுவே பிரதானமான ஒரு கொட்டகை அமைச்சு அதனுள்ளே தான் இந்த வைரவர் மடையானது தற்பொழுது மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான் உங்களுக்கு இன்னும் ஒரு விடயத்தை காட்ட மறந்துட்டேன். பஞ்சாமிர்தம், ஒரு சட்டி நிறைய பஞ்சாமிர்தம் காணப்படுகிறது. ரோரா சிறப்பு பூசை வழிபாடுகள் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு ஆலயத்தில் ஒரு பூசகர் இவ்வாறு பூசை வழிபாடு செய்வாரோ அதே போன்று ஒரு பூசை வழிபாடு தற்பொழுது இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பஞ்சதீபம் தற்பொழுது காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பஞ்சதீபம்
நீ இதுல வை, இதுல வை.
இது நல்ல புக்கியா கிடக்கு, வாங்க. நல்ல புக்கியா கிடக்கு.
இப்படி இப்படி இஞ்சி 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 தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு.
அடிக்குது. ஞான வைரவா, கால வைரவா, வீர வைரவா. உள்ளுக்கு நிக்கிறா கும்பிட வைரவா.
செஞ்சொற்பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால். செஞ்சொற்பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால். வானோர்கள் ஆனை முகத்தானே காதலார் ஊக்குவர் தங்கை. தோடுடைய செவியன் விடையேறியோர் தொடுடைய செவியன் விடையேறியோர் தூவன்.
Top Tamil.
வைரவருக்கு உணவு படைப்பது முக்கியமானது வந்து வைரவருக்கான அந்த படையல் வந்து படைப்புன்றது வந்து காலாகாலமாக நடைபெறுகிறது. ஆகவே வந்து வைரவருக்கு தேவையான இந்த படைத்த உணவுகள் அத்தனையும் சிறு சிறு பகுதிகள் எடுத்துக்கொண்டு அப்படியே ஒரு இடத்துக்கு சென்று படைப்பார்கள். இப்பொழுது வைரவரை சுற்றி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உணவினை சென்று வைரவருக்கு படைப்பதற்காக.
தண்ணி இங்க இருக்கு, கொடுத்து வச்சுக்கிறீங்களா?
இப்போ வந்து ஆலயத்தை சுற்றி வர, அதாவது தற்காலிகமாக அமைக்கப்பட்ட ஆலயமாக இருந்தாலும் அதனை சுற்றி வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறேன். பாருங்கள், தற்காலிகமாக அமைக்கப்பட்ட ஆலய அது பாருங்கள். சரி, அவையால் வந்து வைரவருக்கு படைச்சிட்டு வரட்டும். நாங்கள் ஆறுதலாக வந்து சாப்பிடுவோம் என்ன? ஓகே.
மணி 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 மணி
அதோரா பூசை முடிவடைந்து விட்டது.
அடியார்களே உள்ளுக்க வாங்க கொஞ்சம்.
பட்டுங்க.
இல்லைன்னா காதையே அவனை கொடுப்பா நீ என்ன அவர போடுற? அவன் நடுவே வாங்க விட்டவன் அடங்காத அங்க இருந்து வாங்க. போட்டோன்னு வச்சுக்கோங்க. மாலை போ அங்கால அங்கால.
என்னாடுய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க. சிற்சபேச.
தற்பொழுது படையல் அனைத்தும் படைக்கப்பெற்று அத்துடன் பூசை வழிபாடுகள் முடித்து மக்களுக்காக இங்கே படைக்கப்பட்ட உணவு வகைகள் அனைத்தும் மக்களுக்காக வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். ஒரு சிறு பூசையுடன் மக்கள் இதனை உண்பவினும்.
தேவாரம் பாடப்பட்டுள்ளது. நேரம் சரியாக இரவு 10:20. ஒரு ஆலயத்துக்கு இவ்வளவு கூட்டம் இந்த நேரத்தில் நிற்பீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஆலயமாக அமைக்கப்பட்ட ஒரு வைரவர் மடைக்கு நீங்கள் பார்க்கும் இவ்வளவு கூட்டம் இங்கே மட்டும்தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதுவும் எங்கள் ஊருக்கான வட்டுக்கோட்டை விளையாட்டுக் கழகத்தில் மட்டுமே.
ராமையா வாங்கடா டேய்.
இதுவரை நேரமும் வட்டுக்கோட்டை விளையாட்டுக் கழகமும் பொதுமக்களும் இணைந்து நடத்திய இந்த வைரவர் மடையைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருந்தீர்கள். இந்த வைரவர் மடைய வீடியோவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் இந்த வீடியோ மற்றாக்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.